ஜாதகத்துல பாக்குற அந்த 10 பொருத்தங்கள். தின பொருத்தம். இது ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்துக்கானது. அதாவது இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க சேர்ந்தா அவங்க ஆயுள் கூடுமா, உடம்பு நல்லா இருக்குமான்னு கணிக்கிறது. கண பொருத்தம். இது குணத்தை பாக்குறது. மனுஷங்கள 3 வகையா பிரிக்கிறாங்க. தேவகணம், அமைதியானவங்க. மனித கணம், அப்பப்போ மாறுறவங்க. ராட்சத கணம், அதிகாரம் பண்றவங்க, கோவக்காரங்க. ஆணும் பொண்ணு குணத்துல ஒத்து போவாங்களான்னு இதுல பாப்பாங்க. குறிப்பா பொண்ணு அனுசரிச்சு போவாளான்னு பாக்குறது இதுதான். மகேந்திர பொருத்தம். இது சிம்பிளா சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் இருக்கான்னு பாக்குறது. இந்த ஜோடி சேர்ந்தா வாரிசு உருவாகுமான்னு செக் பண்றது. ஸ்திரீ தீர்க்கம். இது பொண்ணு வீட்டுக்காரங்க மட்டும் பாக்குற பொருத்தம். அந்த பையனை கல்யாணம் பண்ணா தன்னோட பொண்ணுக்கு அங்க மரியாதை, உரிமை எல்லாம் கிடைக்குமா, அவள் நல்லா இருப்பாளான்னு பாக்குறது. யோனி பொருத்தம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தாம்பத்திய வாழ்க்கை பத்தினது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உடல் ரீதியான தேவை, ஆசை ஒத்து போகுமா, திருப்தியா இருக்குமான்னு பாக்குற பொருத்தம் இது. ராசி பொருத்தம். வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல வரக்கூடாது. ஒருத்தர் துவண்டு போகும்போது இன்னொருத்தர் தாங்கி பிடிக்கணும். அதுக்காக தான் இது. ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி ஒரே டைம்ல வந்தா தாங்க முடியாதுல்ல. ராசி அதிபதி பொருத்தம். இது வேலை செய்யற விதம் ஒத்து போகுதான்னு பாக்குறது. ஒரு விஷயத்த ஒருத்தர் ஒரு மாதிரி செய்வாரு, இன்னொருத்தர் வேற மாதிரி செய்வாரு. இதனால ஈகோ கிளாஷ் வராம இருக்குமான்னு பாக்குறது. வசிய பொருத்தம். பேர்லயே இருக்கு பாருங்க. ஆணுக்கும் பொண்ணுக்கும் இயற்கையாவே ஒரு ஈர்ப்பு இருக்குதான்னு பாக்குறது. ரஜ்ஜு பொருத்தம். இது விபத்து, நஷ்டம் வராம இருக்க பாக்குறது. ஒரே மாதிரியான ரிஸ்க் எடுக்கிற ரெண்டு பேரும் சேர்க்க கூடாது. உதாரணமா ரெண்டு பேரும் வேகமா கார் ஓட்டுறவங்களா இருந்தா விபத்து நடக்க வாய்ப்பு அதிகம். அது மாதிரி நெகட்டிவ் விஷயங்களை தவிர்க்கிறது. வேதை பொருத்தம். இது ஆகாத பழக்கம் ஏதாச்சும் இருக்கான்னு பாக்குறது. ஒருத்தருக்கு பிடிக்காத விஷயம் இன்னொருத்தர்கிட்ட இருந்தா வாழ்க்கை நரகமாயிடும். உதாரணத்துக்கு குடிப்பழக்கம். அந்த மாதிரி வெறுப்பு உண்டாக்குற விஷயம் இல்லாம இருக்கான்னு செக் பண்றது. அன்னைக்கு ஸ்கேன், டெஸ்ட் எல்லாம் இல்லாததால இதையெல்லாம் ஜாதகம் மூலமா யூகிச்சாங்க. இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துருச்சு. அதனால பயப்படாம நேரடியா விசாரிச்சோம், டெஸ்ட் எடுத்தும் தெரிஞ்சுக்கலாம்.